வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்ற அதிகாரத்தை பயன்படுத்தி உடனடியாக ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் 2 வாரங்களுக்கு சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கம் தீர்மானித்துள்ளது. பூமியின் உட்பகுதியில் ஏற்படும் விரிசல்களின் சிறு அசைவுகளே நிலநடுக்கத்துக்கு காரணம் என புவியியல் பேராசிரியர் அதுல சேனாரத்ன தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி குடமுருட்டி பகுதியில் மணல் ஏற்றிச் சென்ற வாகனம் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கிச் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். தென்னிலங்கையின் கிரிபோருவ பகுதியில் உள்ள கிணறொன்றிலிருந்து சிறுமி ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியோ தம்மிக்க பெரேராவோ வேறு எவருமோ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது பற்றி தமது கட்சிக்கு அறிவிக்கவில்லை என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அம்பலாங்கொட கந்த மாவட்ட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. ஓமான் பள்ளிவாசல் அருகே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கனடாவின் டொரண்டோ நகரில் பாரிய மழை வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்ற அதிகாரத்தை பயன்படுத்தி உடனடியாக ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்ற அதிகாரத்தை பயன்படுத்தி தேர்தல்கள் ஆணைக்குழு உடனடியாகவே ஜனாதிபதி தேர்தலை நடாத்தி மக்களின் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்று கிளிநொச்சியில் அவர் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில், ஏற்கனவே தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அறிவித்து அதனை நிறுத்தியது. இவ்வாறு காலத்தை இழுத்தடிக்காமல் உடனடியாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
தேர்தல்களை நடத்துவதற்கான அதிகாரம் இலங்கையிலே முதன்மையானது தேர்தல் ஆணைக்குழுவிற்குரியது. அவ்வாறான வகையில் தேர்தல் ஆணைக்குழு இலங்கையில் இப்பொழுது நடத்தப்பட வேண்டிய தேர்தலாக ஜனாதிபதி தேர்தல் அமைந்திருக்கிறது. இன்றைய நாள் தேர்தலை அறிவிப்பதற்கான சந்தர்ப்பம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணைக்குழுவால் ஊராட்சி மன்றத்துக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டு நியமன பத்திரங்களும் கோரப்பட்டு பெறப்பட்ட நிலையில் அந்த தேர்தல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலை அறிவித்து எடுப்பதற்கான உடனடியாக தேர்தலை நடத்துவதற்கான உரிமையும் அதற்குரிய நேர காலமும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்திருக்கிற இந்த சூழலில் இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழு காலம் தாழ்த்தாது வேகமாக விரைவாக இலங்கையினுடைய ஜனநாயகத்தையும் இலங்கையினுடைய ஜனநாயக ஒருமைப்பாட்டையும் மக்களுடைய வாக்களிக்கிற உரிமையையும் நிலைநாட்டுவதற்கு உடனடியான ஒரு ஜனாதிபதி தேர்தலை அறிவித்து விரைவாக அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றுதான் மக்கள் விரும்புகிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடும் தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும். மக்கள் தங்களுடைய வாக்கு என்கிற ஆயுதத்தினூடாக ஜனநாயக முறைப்படி தங்களுக்கு விரும்பிய ஒருவரை தெரிவு செய்து கொள்ள உரித்துடையவர்கள். அந்த வகையில் தேர்தல்கள் நிறுத்தப்படுதல் அல்லது தேர்தலுக்கான காலத்தை இழுத்தடித்து செல்லுதல், மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை மூடி மறைக்க முனைதலை நிறுத்தி இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழு விரைவாகவும் வேகமாகவும் செயல்பட்டு எவ்வளவு விரைவாக தேதியை அறிவிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக தேதியை அறிவித்து உடனடியாக இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்பதை எங்களுடைய கட்சி வலியுறுத்துகிறது. அது ஒரு நீதியான, உண்மையான, நியாயமான எங்களுடைய மக்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகின்ற தேர்தலாக அது அமைய வேண்டும். அது ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற தேர்தலாக இருந்தாலும் மக்களுடைய அந்த வாக்களிக்கிற உரிமையை அது வெளிப்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய கட்சியின் உறுதியான நிலைப்பாடு.
எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் 2 வாரங்களுக்கு சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கம் தீர்மானித்துள்ளது.
எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் 2 வாரங்களுக்கு சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளது. இதன்படி பாடசாலைகளுக்கு வெளியே கடமை நேரத்திற்கு புறம்பாக அனைத்து நடவடிக்கைகளில் இருந்தும் விலகுவதாக கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. நேற்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார்.
பூமியின் உட்பகுதியில் ஏற்படும் விரிசல்களின் சிறு அசைவுகளே நிலநடுக்கத்துக்கு காரணம் என புவியியல் பேராசிரியர் அதுல சேனாரத்ன தெரிவித்துள்ளார்.
பூமியின் உட்பகுதியில் ஏற்படும் விரிசல்களின் சிறு அசைவுகளே நிலநடுக்கங்களுக்கு காரணம் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் கற்கை பிரிவின் சிரேஷ்ட பேராசிரியர் அதுல சேனாரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் தொடர்பில் ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பூமிக்குள் இலங்கையின் மையப்பகுதி ஆண்டிற்கு 1 அல்லது 2 மில்லிமீட்டர்கள் என்ற விகிதத்தில் மிக மெதுவாக உயர்ந்து வருகிறது. குறிப்பாக பூமியின் மேற்பரப்பில் நிலத்தடி செயற்பாடு அதிகமாக இருக்கும் பல இடங்கள் உள்ளன. இந்த இடங்களை அடையாளம் காண்பது மிகவும் எளிது. நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதிகள் கனிம வளங்கள் நிறைந்தவை. எனவே இவ்வாறான நிலப்பரப்புகளில் ஏற்படும் உயர்வால் இந்த சிறிய அதிர்வுகள் ஏற்படுகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அனுராதபுரத்திற்கும் கந்தளாய் பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் நேற்று 2.7 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி குடமுருட்டி பகுதியில் மணலேற்றிச் சென்ற வாகனம் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
கிளிநொச்சி குடமுருட்டி பகுதியில் மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் மீது நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய நாள் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
சம்பவம் பற்றி தெரிகையில் குடமுருட்டி பகுதியில் அனுமதிக்கப்படாத பகுதியிலிருந்து மணல் ஏற்றியவாறு பூநகரி நோக்கி டிப்பர் வாகனம் பயணிப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அந்த டிப்பர் வாகனத்தை காவல்துறையினர் மறித்து சோதனையிட முயற்சித்த வேளையில் வாகனம் நிறுத்தப்படாமல் பயணித்த போது வாகனத்தின் மீது காவல்துறையால் துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அந்த வாகனத்தில் சாரதிக்கு உதவியாளராக பயணித்த நபரின் கால் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு காயம் ஏற்பட்டு கிளிநொச்சி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இது தொடர்பிலான விசாரணைகளை கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர்.
மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கிச் சென்ற அதிசொகுசு பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி சென்று கொண்டிருந்த அதிசொகுசு பேருந்தும் மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குருநாகல் மெல்சிறிபுர பகுதியில் நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்த மேலதிக விசாரணைகளை அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையின் கிரிபோருவ பகுதியில் உள்ள கிணறொன்றிலிருந்து சிறுமி ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையின் ரூவன்வெல்ல கிரிபோருவ பிரதேசத்தில் உள்ள கிணற்றிலிருந்து 4 அகவையுடைய சிறுமியின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதுடன் சிறுமி சடலமாக காணப்பட்ட கிணற்றின் அருகில் பேச்சு குறைபாடுள்ள அவரது தாயார் மயங்கிய நிலையில் காணப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சிறுமி தேவ்மி அமலா என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியோ தம்மிக்க பெரேராவோ வேறு எவருமோ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது பற்றி தமது கட்சிக்கு அறிவிக்கவில்லை என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல்லது தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா அல்லது வேறு எவரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார்கள் என இதுவரை கட்சிக்கு அறிவிக்கப்படவில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் யார் போட்டியிடுவது என்பது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் இதன்போது அங்கு கருத்து தெரிவித்த கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் உரிய நேரத்தில் வேட்பாளரின் பெயர் அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
அம்பலாங்கொட கந்தமாவத்தை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது.
அம்பலாங்கொட கந்தமாவத்த பகுதியில் நேற்று மாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது பிரபல கிரிக்கெட் வீரரான தம்மிக்க நிரோஷன் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுடப்பட்ட தம்மிக்க நிரோஷன் இலங்கையின் முதல் தர கிரிக்கெட் அணியான சிலாவ் மேரியன்ஸ் அணிக்காக விளையாடிய முன்னாள் கிரிக்கெட் வீரர் என்பதுடன் 2002ஆம் ஆண்டு நியூசிலாந்தில் நடைபெற்ற 19 அகவைக்கு உட்பட்டோருக்கான உலக கிண்ண தொடரில் இலங்கை அணியின் கேப்டனாகவும் இருந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டை அடுத்து அப்பகுதியில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசேட விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
ஓமான் பள்ளிவாசல் அருகே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
ஓமானின் தலைநகரான மஸ்கட்டில் உள்ள பள்ளிவாசல் அருகே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதில் 4 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டை ஆயுததாரி ஒருவர் நடத்தியிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. தாக்குதல் சம்பவத்தை அடுத்து அப்பகுதியில் பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் விசாரணையின் ஒரு பகுதியாக சாட்சியங்களை சேகரிப்பதற்கான நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அப்பகுதி காவல்துறை தெரிவித்துள்ளது. தாக்குதலை அடுத்து அப்பகுதியில் உள்ள அமெரிக்கர்களை அங்கிருந்து விலகியிருக்குமாறு ஓமானில் உள்ள அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை அரேபிய தீபகற்பத்தில் வளைகுடாவின் வாயிலில் மூலோபாய ரீதியாக அமைந்துள்ள ஓமானில் இத்தகைய வன்முறைகள் அரிதாகவே இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
கனடாவின் டொரண்டோ நகரில் பாரிய மழை வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவின் டொரண்டோ நகரில் பாரியளவு மழை வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 11 ஆண்டுகளில் டொரண்டோவில் பதிவான இரண்டாவது பாரியளவு வெள்ள நிலைமை இது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று டொரண்டோவின் பெரும்பாலான பகுதிகளில் மழை மற்றும் புயல் காற்றினால் கூடுதல் அளவிலான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. டோன்வெலி போன்ற பகுதிகளில் பாரியளவு வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளதுடன் வெள்ளத்தில் சிக்கியிருந்தவர்களை தீயணைப்பு படையினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மழை வெள்ளத்தால் நகரின் சில அதிவேக நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளதோடு புயல் காற்றும் வீசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக டொரண்டோவில் 1,70,000 வீடுகளுக்கான மின்சாரமும் துண்டிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.